அபி ராகவ் ரெண்டு பேருமே கல்யாணம் முடிஞ்சு வாசலில் வந்து நிற்கிறாங்க. உள்ளே வரவே இல்லை. அபியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை நாங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறாங்க. இங்கே பாரு சுந்தரி, நீ கூப்பிடு, அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சுந்தரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. சுந்தரியோட ஹஸ்பண்டும் சொல்கிறாரு, நீ அவங்கள உள்ளே கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் அவங்க அமைதியாக இருக்காங்க. இங்கே பாருங்க, தயவு செய்து அவங்க ரெண்டு பேரை உள்ளே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சொல்கிறாங்க. இதை எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க சுந்தரி. என்னால் எப்படி கூப்பிட முடியும், நான் எதுக்காக கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ தானே நினச்ச ராகவுக்கு கல்யாணம் ஆகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், நீ அவங்க அம்மா அப்பாவை ரெண்டு பேருமே கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருக்காரு. எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருங்க, அவங்கள கட்டாயப்படுத்தாதீங்க, அவங்க எங்களை கூப்பிடவே வேண்டாம், நாங்கள் திரும்பி போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நில்லுமா, எங்கே போகிற? நீலாம் போகவே கூடாது, புரியுதா? நான் இங்கே இருக்கேன், நம்ம அக்கா அனு இங்கே இருக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கும்போது எங்களை விட்டுட்டு நீங்கள் எங்கே போவீங்க? அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் பொண்ணு தானே, எங்களுக்காக நீங்கள் இருந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. நீங்கள்லாம் போகவே கூடாது, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு சுந்தரி, நான் வேணா கூப்பிடலாம், கூப்பிட்டா அவங்க உள்ளே வருவாங்க, ஆனால் நீ கூப்பிட்டா நல்லா இருக்கும், அதனால தான் உன்னை கூப்பிட சொல்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ராகவ் சொல்கிறாரு, நீங்கள் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே சுந்தரிக்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. ஆமாம், சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லி தானே ஆகணும். இப்போ வான்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன், அப்புறம் அங்கே போயிட்டு நாமெல்லாம் சேர்ந்து அழணுமா பசங்களை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு? அவங்கக்கிட்ட நாம் என்ன காசு பணமாக கேட்டோம்? இங்கே வந்து என் பசங்களை பார்க்கணுன்னு தானே கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சிவராமா, நான் சொல்கிறத கேளு, பேச வேண்டிய இடத்துல நம்ம கண்டிப்பாக வாயை திறந்து பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராகவ் உள்ளே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியை சொல்கிறாங்க. அதே மாதிரி உள்ளே கூப்பிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வராங்க. அம்மியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே எல்லாருமே உள்ளே வராங்க. உள்ளே வந்து உட்காந்தோடனே பாலும் பழமும் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு அஞ்சலி எடுத்துகிட்டு வராங்க, கொடுக்குறாங்க. அபி நீ வந்துட்டு ராகவுக்கு ஊட்டு, ராகவ் நீ வந்து அபிக்கு ஊட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே பாலும் பழம் ஊட்டிக்கிறாங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க எல்லாருமே.